உம்முடைய கட்டளைகளில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை, மறக்கவும் இல்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழிலிருந்து கேள்விகளும் பதில்களும். நிலத்தின் கனிகளிலெல்லாம் எதை எடுத்து ஒரு கூடையில் வைக்க வேண்டும்? முந்தின பலனை. கூடையில் எடுத்த முந்தின பலனுடன் எங்கே போக வேண்டும்? தேவன் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திற்கு. முந்தின பலனுள்ள கூடையை ஆசாரியன் எங்கே வைக்க வேண்டும்? கர்த்தரின் பலிபீடத்திற்கு முன்பாக. தன் தகப்பன் எதற்கு நேரான சீரியா தேசத்தானாயிருந்தானென்று முந்தின பலனை கொண்டு வருகிறவன் சொல்ல வேண்டும்? அழிவுக்கு. இஸ்ரவேலின் தகப்பன் எப்படி எகிப்துக்கு போனான்? கொஞ்சம் ஜனங்களோடே போனான். எகிப்தில் பெரிய பலத்த திரட்சியான ஜாதியானவன் யார்? இஸ்ரவேலின் தகப்பன். இஸ்ரவேலரை ஒடுக்கி சிறுமைப்படுத்தி அவர்கள் மேல் கடினமான வேலையை சுமத்தியவர்கள் யார்? எகிப்தியர். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து யாரை நோக்கி கூப்பிட்டார்கள்? பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை. கர்த்தர் இஸ்ரவேலருக்கு எவைகள் ஓடுகிற தேசத்தை கொடுத்தார்? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுத்தார். இஸ்ரவேலருக்கும் அவர்கள் வீட்டாருக்கும் கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணின நன்மைகளின் நிமித்தம் சந்தோஷப்பட வேண்டியவர்கள் யார்? இஸ்ரவேலன், லேவியன் மற்றும் இஸ்ரவேலரில் இருக்கும் பரதேசி. தசம பாகம் செலுத்தும் வருஷம் எது? மூன்றாம் வருஷம். மூன்றாம் வருஷத்தில் பத்தில் ஒன்றை எடுத்து யார் யாருக்கு கொடுக்க வேண்டும்? லேவியன், பரதேசி, திக்கற்ற பிள்ளை மற்றும் விதவை. மூன்றாம் வருஷத்தில் தசமபாகம் செலுத்தி முடித்தபின் இஸ்ரவேலன் எவைகளை மீறவும் மறக்கவும் இல்லை என்று சொல்ல வேண்டும்? கர்த்தருடைய கட்டளைகளில் ஒன்றையும். இஸ்ரவேலர் கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டால் எப்படி இருப்பார்கள்? கர்த்தருக்கு சொந்த ஜனமாய் இருப்பார்கள்.
இஸ்ரவேலர் கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டால் எல்லா ஜாதிகளை விட கர்த்தர் எவைகளில் சிறந்திருக்க பண்ணுவார்? புகழ்ச்சி, கீர்த்தி மற்றும் மகிமை. இஸ்ரவேலர் யோர்தானை கடக்கும் நாளில் எவற்றை நாட்ட வேண்டும்? கல்லுகள். இஸ்ரவேலர் நாட்டும் கல்லுகளுக்கு எதை பூச வேண்டும்? சாந்து பூச வேண்டும். நியாயப்பிரமாண வார்த்தைகளை எதில் எழுத வேண்டும்? கல்லுகளில் எழுத வேண்டும். இஸ்ரவேலர் யோர்தானை கடந்தபின் கல்லுகளை எங்கே நாட்ட வேண்டும்? ஏபால் மலையிலே. ஏபால் மலையிலே எதை கட்ட வேண்டும்? பலிபீடம். பலிபீடம் டேஷ் படாத கற்களாலே கட்டப்பட வேண்டும். இருப்பாயுதம். முழு கற்களாலே கட்டப்பட வேண்டியது எது? பலிபீடம். பலிபீடத்தின் மேல் எவைகளை செலுத்த வேண்டும்? சர்வாங்க தகன பலிகள், சமாதான பலிகள். எங்கே பலிகளை செலுத்தி புசித்து சந்தோஷமாயிருக்க வேண்டும்? தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில். கல்லுகளில் நியாயப்பிரமாண வார்த்தைகளை எப்படி எழுத வேண்டும்? துலக்கமாய் எழுத வேண்டும். யோர்தானை கடந்தபின் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி கெரிசீம் மலையில் எத்தனை கோத்திரங்கள் நிற்க வேண்டும்? ஆறு கோத்திரங்கள். கெரிசீம் மலையில் நிற்கிற கோத்திரங்களின் பெயர்கள் என்ன? சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், யோசேப்பு மற்றும் பென்யமீன். சாபம் கூறப்படும் பொருட்டு ஏபால் மலையில் எத்தனை கோத்திரங்கள் நிற்க வேண்டும்? ஆறு கோத்திரங்கள். சாபம் கூறப்படும் பொருட்டு நிற்கிற கோத்திரங்களின் பெயர்கள் என்ன? ரூபன், காத், ஆசேர், செபுலோன், தான் மற்றும் நப்தலி கோத்திரங்கள். எவைகளை உண்டு பண்ணி ஒளி பீடத்திலே வைக்கிறவன் சபிக்கப்பட கடவன்? யாதொரு விக்கிரகம். யாரையெல்லாம் தூஷிக்கிறவன் சபிக்கப்பட கடவன்? தகப்பனையும் தாயையும்.
பிறனுடைய எல்லைக்குறியை ஒற்றி போடுகிறவன் எப்படிப்பட்டவன்? சபிக்கப்பட்டவன். யாரை வழி தப்பச் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன்? குருடனை. எவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன்? பரதேசி, திக்கற்றவன் மற்றும் விதவை. தன் தகப்பன் மனைவியோடே சயனிக்கிறவன் எப்படிப்பட்டவன்? சபிக்கப்பட்டவன். தன் தகப்பன் மனைவியோடே சயனிக்கிறவன் திறந்தவனாய் இரு டேஷ் திறந்தவனாய் இருக்கிறான். தகப்பனுடைய மானத்தை. எதினோடே புணர்ச்சி செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். யாதொரு மிருகத்தோடே. சகோதரியோடே சயனிக்கிறவன் எப்படிப்பட்டவன்? சபிக்கப்பட்டவன். தன் மாமியோடே சயனிக்கிறவன் டேஷ் சபிக்கப்பட்டவன். ஒளிப்பிடத்திலே பிறனை கொலை செய்கிறவன் டேஷ் சபிக்கப்பட்டவன். குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி டேஷ் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன். பரிதானம். எவைகளை கைக்கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன்? நியாயப்பிரமாண வார்த்தைகளை. சாபம் கூறப்படும் <clears throat> வார்த்தைகளை கேட்ட ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்ல வேண்டும்? ஆமென் சொல்ல வேண்டும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.